டோட்டலா எடுங்க.
ஆ வணக்கங்க. இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாநகராட்சிங்க, ஒன்னாவது வார்டு எம்எஸ்எம் மணிநகருங்க இந்த பகுதி. இந்த பகுதியில் பார்த்துட்டிங்கன்னா அடிப்படை வசதி எதுவுமே இல்லைங்க. பல முறை பார்த்துட்டிங்கன்னா புகார் கொடுத்துருக்குறாங்க, அடிப்படையான வசதிக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வார்டுடைய கவுன்சிலர்கிட்ட போய் மனு கொடுத்துருக்காங்க, இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லைங்க. அதே மாதிரி ஒன்னாவது மண்டல அலுவலகத்திலையும் போய் பொதுமக்கள் சார்பாக புகார் மனு கொடுத்தா அந்த புகார் மனு தான் இதுதாங்க, அப்பவும் நடவடிக்கை இல்லை. கலெக்டர் அலுவலகத்திலையும் பார்த்துட்டிங்கன்னா புகார் மனு கொடுத்துருக்குறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பகுதியில் குறிப்பாக சாக்கடை வசதி இல்லைங்க. சாக்கடை வசதி மேலே பாருங்க, அந்த ஈபிலையுமே லைட்டு கிடையாது, எந்த ஒரு அடிப்படை வசதியும் கிடையாது. இது வரைக்கும் மனு கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்க. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியோட உறுப்பினர்கிட்ட சொல்றாங்க. அவர் வந்து நம்முடைய இருபத்தி ஆறாவது வார்டுடைய மாமன்ற உறுப்பினர் திரு குணசேகர் அண்ணன் இவர்தானுங்க. இவர்கிட்ட சொல்லி இந்த பகுதியை பார்வையிடுறாரு, அதிகாரிகிட்ட முறையிட்டு இருக்காரு, மேல் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. உடனடியாக இந்த நடவடிக்கை எடுங்க, இல்லைன்னா இந்த பகுதியில் பொதுமக்களை திரட்டி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் சொல்லி கேட்டுக்கிறோம்.
ரெண்டாவது வார்டு இது, ஃபஸ்ட்டு வார்டு இது. அந்த வார்டுலேயே வந்து இந்த பகுதியில் எம்எஸ் எம் எம்எஸ்எம் மணி நகரில் இவ்வளோ ஒரு பிரச்சனை. நம்ம வந்து ஒரு ஸ்மார்ட் சிட்டியினுடைய இடத்துல இந்த நகர மாநகராட்சி இருந்தும் கூட இந்த பா சாக்கடை தண்ணியோ லைட்டு இல்லாமல் இவ்வளோ ஒரு பின்தங்கிய நகரமாக இருக்கிற பார்க்கும்போது உண்மையிலேயே மன வேதனையாக இருக்குது. மக்கள் வந்து பல முயற்சி எடுத்தும் இது வரைக்கும் இதுக்கு விடைவு கிடைக்கல. நாங்கள் வந்து இப்போ அதிகாரிகிட்ட பேசிக்கிறோம், கவுன்சிலர்கிட்ட பேசி அவரும் வந்து வழி இல்லை முயற்சி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறார் ஒழிய இதுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் இல்லை. கவுன்சிலர்கிட்டையும் நாங்கள் வந்து எங்கள் முறையாக கூப்பிட்டு பேசினேன். அதனால் வந்து இந்த ஏரியாவில் வந்து நாம் உடனடியாக இந்த பகுதிக்கு ஒரு விடிவு காலம், சாக்கடை சாக்கடை தார் ரோடு, லைட் வசதிகள் செய்து கொடுப்பதற்கு நம்ம மாநகராட்சி மூலியமாக நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இதுக்கு வந்து அதிகாரிகளும் மேயர் அவர்களும் இதற்கு உடனடியாக செவி சாய்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மக்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் வருவ வருவதற்கு நாங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்வோம். பல முறை முயற்சித்தும் இது நடக்கவில்லை. மேலும் நடக்கவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்தி இந்த பகுதியினுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுப்போம் என்பதை நான் சொல்லுகிறோம். அதிகாரிகளும் மேயர் அவர்களும் இந்த பகுதியிலே உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை நல்லதொரு முறையில் முடித்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு, முடியவில்லை என்றால் மீண்டும் சொல்கிறோம், மக்களுடைய மக்களை திரட்டி நாங்கள் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு இந்த வீதியில எந்த ஒரு வசதி இல்லை. நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கவுன்சிலர்கிட்ட, எல்லா கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லிட்டோங்க. இன்னும் இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே எடுக்கலைங்க. அப்புறம் டிச்சு ரோடு எல்லாமே வேணுங்க எங்களுக்கு. நாங்கள் வந்து அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கோம், அவர் வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால நாங்கள் அந்த அண்ணன் கூட இதாக இருக்கிறோம். பாம்பு இதெல்லாம் வருதுங்க, நிறைய எல்லாம் லைட்டும் இல்லை, நிறைய பாம்புகள்லாம் வருது. குழந்தைகளெல்லாம் வச்சுட்டு ரொம்ப சிரமப்படுறோம். இந்த ரோட்ல வண்டி ஓட்டுறதுக்கு நடக்கிறதுக்கு முதல் கொண்டு எல்லாம் சிரமமாக தான் இருக்குதுங்க. எல்லாம் ரோடெல்லாம் அப்படி இருக்கு. நாங்களே எல்லாம் மண்ணு கொண்டு வந்து எல்லாம் கொட்ட சொல்லி எல்லாம் கொட்டி எங்க செலவுல எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஆனா எல்லாத்துக்கும் வரி வாங்குறாங்க, அதுக்கு ஏதோ ஒரு இதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அது எங்களுக்கெல்லாம் உடனடியாக செஞ்சு கொடுக்கணுங்க. செய்யலைன்னா நாங்க எல்லாருமே சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்னு இருக்கிறோங்க.
அப்படியே இங்க இருங்க.
ஊர் பொதுமக்கள் பேசுகிறோங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக முனிசிபாலிட்டியும் கொடுத்தாச்சு, ஒன்றாவது மண்டலத்தையும் கொடுத்தாச்சு, கலெக்டர் ஆஃபீஸ்லையும் கொடுத்தாச்சு மனு. அந்த மனுவெல்லாம் எங்ககிட்ட அஹ், இன்ன வரைக்கும் ப்ரூஃபாக வச்சு வச்சிருக்கிறோம். நாங்கள் பல தடவை போட்டாச்சு. இந்த நேரம் அஹ், அந்த இந்த இதுக்கு ம- வந்து ரோடு போகணுன்னா அஹ், ஒரு எந்த வசதியும் இல்லை. எங்களுக்கு எல்லாம் நீங்கள் நீட்டாக பண்ணி கொடுங்க, அவ்வளோதான்.